ஏன் அண்ணாதுரையை ஒழிக்கணும், திமுக ஒழிக்கணும்? உங்க யோகியதை தெரியாது எங்களுக்கு. அண்ணாதுரையை போய் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க காஞ்சிபுரத்தில் 57 தேர்தல் பிரச்சாரத்தில் சீனிவாச ஐயர் டாக்டர் ஆரம்பிக்கும் போது, என்னால் தான் இங்கே போட்டி போடுற தலைவனெல்லாம் திமுகவில எல்லாம் தலைவன் ஆயிட்டாங்க, வேசி மகனெல்லாம் தலைவன் ஆயிட்டாங்க. அண்ணாதுரை இப்படி சொன்னது உண்டா இல்லையா? ஈவேரா யார் அவர் வச்சாருங்க? இந்த மாதிரி பண்ணிட்டு இங்க வந்து கூத்தடிச்சுக்கிட்டு அவர் தான் பண்ணாரு. எல்லா நம்ம சமூகம் நாங்கள் பெண்கள் பெண்கள்னா முன்னேற மாட்டாங்களா? இந்தியா உலகத்திலேயே 2000 ஆண்டுக்கு முன்னாடி 45-46 பெண்பால் புலவர்கள் சங்க இலக்கியம் படைச்சிருக்காங்க. எந்த மொழியில காட்டுங்களே, லத்தீன்ல காட்டுங்களே, கிரேக்கத்தில் காட்டுங்களே. அப்போ இங்கிலீஷ் பிரெஞ்சு எல்லாம் கிடையாது, அதில் காட்டுங்களே பார்ப்போம். ஒரு 2500 ஆண்டுக்கு முன்னாடி 45-46 பெண்பார் புலவர்கள் சாதாரண இல்லை நமக்கு. எங்களுக்கு இப்போ இந்த சிவநெறின்னா சிவநெறிக்கு யார் தலைவர்? காரைக்கால் அம்மையார். நவீன சிவநெறிக்கு காரைக்கால் அம்மையார் ஒழுங்குபடுத்தி அந்த சிவநெறியை பெரிய அளவு கொண்டு வந்தது யார்? பெண்பார் புலவர்கள். தலைவன் என்றால் தலைவி அவளுக்கு பேரு. கணவனுக்கு தலைவன் சொல்லுவான் சங்க இலக்கியத்துல, அவளுக்கு என்ன பேரு? தலைவி. எங்கள்கிட்ட பின்னாடி வந்தது, பின்னாடி எல்லாம் வந்து போச்சு வச்சாங்கன்னா எங்களுக்கு வாத்தியார் வேலை. நான் சொல்றேன், உனக்கு முன்னாடியே பாரதி பண்ணானா இல்லையா பெண் உரிமைக்கு? இந்த ஈவேரா காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு காலத்துல அதுக்கு முன்னாடி அரசியல் போறதுக்கு முன்னாடியே பாரதி போடுறான்ல. இதெல்லாம் முன்னாடி சொல்றேன் நான். தொல்காப்பியத்துல குழப்பம் இல்லாமல் கேள்வியும் பதிலும் இருக்கணும்னு ஒரு சூத்திர நூற்பா இருக்கு. அதுக்கு உரை எழுதுறார் இளம்பூரணர்.